இன்றைக்கு நாங்கள் கோட்டை மீன் 1000 ரூபாய்க்கு வாங்கினோம்.
கோல்டை மீன் நல்ல பெரிய பெரிய மீன்.
ஓமோ, இது உன்னிச்ச இருந்து வந்த மீன். இது ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சிருக்குமான்.
உன்னிச்ச மீன் நல்ல பெரிய பெரிய மீன் ரதியம்மா.
இது ஒரு குழம்பு வைக்க போகிறோம்.
ஓகே, இதை என்ன செய்ய போறீங்க ரதியம்மா? ஓகே, வந்து அழகா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும்.
ஓமா, அழகாய் வந்து விட்டது.
அழகா கொதிச்சு வந்து ரதியம்மா.
ஓ,
அழகான சொதி, கிழங்கும் தக்காளி பழமும் மாசும் போட்டு ஒரு அழகான சொதி.
சொதி சொதி சொதி.
ஓகே,
இதை பிரட்டிவிடும் அழகானம்மா. ஓமா, ஒட்டி பிடிச்சதுமா. ஐயையோ, நிச்சயமா நான் நினைக்கலம்மா, இது அவஞ்சித்துறப்பா.
நல்லா வந்துட்டு நல்ல கூழா போயிட்டு கூழ் கிழங்கு. 4 4 8 துண்டு.
எட்டு துண்டரிக்கு கறி அழகா கொதிச்சு விட்டது என்னம்மா.
ஓகே, அழகா வந்து கொதிச்சு வருது.
இப்போ தலைப்பால் விடுறோம் நாங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் ரதி.
நான் சனு
இப்போ எங்கே நிற்க வேண்டாம், எங்கட வீட்டு முத்தத்து மாமரத்தெல்லாம் நிற்கணுமா, மாமரத்தெல்லாம் நிற்க.
மாமரத்தெல்லாம் நிற்கிறோம்.
இப்போ நாங்கள் கறி சமைக்க காட்ட போகிறோம்.
அதாவது வந்து ரதியம்மா வீட்டை வேலை நடக்குது. வேலை செய்கிறாங்களுக்கு வந்து ரதியம்மா வந்து சமைச்சு கொடுக்க போறாங்க.
ஓமாம் ஓமாம்.
அந்த வகையில் ரதியம்மா என்ன சமைக்க போறீங்க?
இன்றைக்கு நாங்கள் கோட்டை மீன் 1000 ரூபாய்க்கு வாங்கினோம்.
கோல்டை மீன் நல்ல பெரிய பெரிய மீன்.
ஓமாம், இது உன்னிச்ச இருந்து வந்த மீன். இது ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சிருக்குமான்.
உன்னிச்ச மீன் நல்ல பெரிய பெரிய மீன் ரதியம்மா.
இது ஒரு குழம்பு வைக்க போகிறோம்.
ஓகே, இதை என்ன செய்ய போறீங்க ரதியம்மா? ஓகே, கோல்டை மீன் குழம்பு.
குழம்பு இந்த எங்கட வீட்டை வெட்டின கிழங்கு இது சொதி வைக்க போகிறோமான்.
அடுத்தது ஓகே, ரதியம்மாவோட வீட்டை
இந்த கிழங்கு சொதியும் இந்த அரிக்கு மாசி இதுதான் சொதிக்கு தேவையான பொருட்கள்.
கோல்டை மீன் குழம்பும் கிழங்கு சொதியுமா? ஓகே, அப்படின்னா கிழங்கும் தக்காளி பழமும் மாசும் போட்டு சொதி.
ஆமாம்.
ஓகே,
பாலெல்லாம் மகன் அளவுக்கு புளிஞ்சு எடுத்திக்கும்.
புளிஞ்சு வச்சாச்சு.
தலைப்பால், ரெண்டாம் பால்.
என்னென்னு சொன்னால் இப்போ வீட்டு வேலை நடக்குது. இப்போ வந்து எல்லாம் குயிக்காக டைமுக்கு கொடுக்கணும்.
ஓமாம், நேரு டைமுக்கு கொடுக்கணும் சாப்பாடு.
அதால் வந்து ரதியம்மா ஏற்கனவே வந்து சிற ரெண்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டாங்க.
ஆமாம். ஆமாம்.
இப்போ என்ன செய்யறீங்க ரதியம்மா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன்லாம் உங்கள் காணொலியில் நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். வீடியோக்கு போகலாம் வாங்கோ.
வாங்கோ. ஓகே ரதியம்மா, ஃபஸ்ட்டுக்கு என்ன செய்யறோம்?
ஆமாம், குழம்பு வைக்க போகிறோம்மா.
குழம்பு வைக்க போறீங்களா? ஓகே, குழம்பு செட் பண்ணுவேன்.
ஆமாம்.
என்ன
ஓ, தேவையான பொருட்கள் இப்போ மிளகாய் தூள் போட போகிறோம்.
சொன்னால் இது எல்லாம் வந்து ரதியம்மா ரெடி பண்ணி வச்சதால வந்து கொஞ்சம் இலவு அரிக்கும்.
ஆமாம்.
தேவையான அளவு மிளகாய் தூள்
1 2 3 ஓட்டிக்குமான்
3. ஓகே, தேவையான அளவுக்கு வந்து நாங்கள் மிளகாய் தூளை வந்து போட்டிருக்கிறோம்.
மிளகாய் தூள். பார்த்தீங்கன்னா நாங்கள் வெங்காயம் கட் பண்ண போகிறோம்.
வெங்காயம் சின்ன வெங்காயம் தானே,
ஓமான், சின்ன வெங்காயம் தான் போட்டால் தான் நல்லா இருக்கும்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்,
ஓகே, தேவையான அளவுக்கு வந்து நாங்கள் சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணியிருக்கிறோம்.
சின்ன வெங்காயம்
வேலையால் இந்த வீட்டு வேலையாலையும் ரதியமாக கொஞ்சம் ஓட்டம் தானே, அங்கேயும் நிற்கணும் இங்கேயும் நிற்கணும்.
ம். மர
வந்து பிஸியாக இருக்கான் ரதியம்மா. ரதியம்மாவை இந்த நாளையில் பிடிக்கிறேன்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆமாம்.
இங்கேயும் கறியாக்கணும், அங்கேயும் வீட்டு வேலையை பார்க்கணும், திருப்பி மற்ற வேலையும் பார்க்கணும்.
அங்கேயும் பார்க்கணும், இடைக்கிட சாப்பாடு கொடுக்கணும், தண்ணி அது இது என்னம்மா.
இது வந்து பிஸியாக இருக்காங்க ரதியம்மா.
ம்.
அவங்கள வந்து அண்ணாக்கள் வந்து வேலை செய்கிறாங்க.
ஆமாம்
வீட்டு வேலை நடந்து கொண்டிருக்கு. இனி பயப்பட தேவையில்லை ரதியம்மா, யானைக்கெல்லாம் பயப்பட தேவையில்லை.
ஆமாம். தானே பயப்பட தேவையில்லை.
சின்ன வெங்காயம் ரதியம்மா வந்து சேர்க்காங்க.
ஆமாம்
நான் சின்ன வெங்காயம் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ரதியம்மா
ஆமாம். சின்ன வெங்காயம் தான் ஆமாம் குழம்புக்கு நல்லம்.
பெரிய வெங்காயம் போட்டால் வந்து பொலிவாக இருக்கும்.
நாங்கள் கொழுக்கா புளி தான் போடுறோம் குழம்புக்கு.
பொறுக்காப்புளி
ம்.
பழப்புளியும் போடுறல சில பேர்.
அது சரியில்லைம்மா கொலப்புளி போடுறேன்.
பொறுக்காப்புளி தான் குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
மீன் கறிக்கு பழப்புளி போடக்கூடாது.
போடக்கூடாது, பொறுக்காப்புளி தான் சேர்க்கணும்.
ம்.
தரமான ஒரு சமையல் ஒன்று இருக்கு. ஏன்னா ரதியம் அண்டைக்கு.
இருக்குமா.
ஆனால் நல்ல பெரிய மீன், உன்னிச்ச மீன் எல்லாம் நல்ல நல்ல பெரிய பெரிய மீன் அதிகமாக.
ஆமாம். ஒன்னிச்சதானே. நண்டு நண்டு மந்த வாங்கல, நான் இதை தான் வாங்கினேன்.
நண்டுக்கு கொஞ்சம் வேலை கூட இருக்கு அதிகமாக.
நண்டை பிடிக்க எனக்கு பயமா.
நண்டை உடச்சி எடுக்கணுமே, கையை கையை நறுக்குனாலும் பெரிய பிரச்சனை தானே.
ஆமாம். ம். ஆமாம். அளவுக்கு தேவையான உப்பு போடுவோம்.
உப்பு தேவையான அளவுக்கு நாங்கள் உப்பு சேர்க்க போகிறோம்.
உப்பு போட போகிறோம்.
தேவையான அளவு உப்பு.
தேவையான அளவுக்கு உப்பு.
ஓகே, அடுத்தது வந்து பொறுக்காப்புளி அதிகமாக
கொறுக்காப்புளி கொஞ்சம் மஞ்சள் தூளும் போடுறோம் நாங்கள் மீன் குழம்பு.
தேவையான மஞ்சள். ஓகே,
பாருங்க, மீன்கறிக்கு கொஞ்சம் புளி இருக்கத்தானே மாம்பழம். அளவுக்கு தேவையான கொறுக்காய் புளி போட போகிறோம்.
கொறுக்காப்புளியை வந்து நாங்கள் தேவையான அளவுக்கு போடுறோம். கொறுக்காப்புளி கூடையும் போடக்கூடாது, ஒரு அளவாக நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்கொள்ளலாம்.
ஓம். போட்டாச்சு. ஓம். இப்போ தேவைக்களான நாங்கள் பாலை ஊற்றி கொள்ள போகின்றோம்.
பால் நாங்கள் சொதிக்கும் இதுக்கும் ஒன்றை தான் புளிஞ்சு வச்சிருக்கோம். தேவையான அளவுக்கு நாங்கள் ஊற்றுறோம்.
ஓம். சொதி நாங்கள் சின்ன சொதியாக வச்சுடுவோம்.
ஓகே, வந்து அழகாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும்.
ஓமா.
ஓகே, அருமையான ஒரு சமையல் இருக்கு மக்கள் இன்றைக்கு.
சமையல் இறக்கக்கிட்டா கொஞ்சம் பால் விடுவோம்.
பால் விடணும், தலைப்பால் கொஞ்சம் பண்ண தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், மிஸ் பண்ணுவோம்.
வெங்காயத்தை அப்படியே
என்னன்னு தெரிய எனக்கு கொஞ்சம் மீன் வெட்டுறது கொஞ்சம்.
அதேம்மா ஏ உயிர் மீன் அதிகமாக அது.
எங்கட அம்மா தான் வெட்டுவா.
கொஞ்சம் வெட்டி தருவாங்கண்ணே.
இப்போ அம்மா இல்லை, நான் தான் வெட்டினேன்.
ஓகே,
மிளகாய்த்தூள் காணுமா?
காணும். இதெல்லாமே அடுப்பில் ஏற்றுவேனே ரதியம்மா.
அடுப்பில் ஏற்றுவோமான். ஓமா,
ஓகே மக்களே, இப்போ வந்து நாங்கள் குழம்பை வந்து அடுப்பில் வந்து ஏற்ற போகிறோம்.
அடுப்பில் ஏற்ற போகின்றோம்.
ஏற்றி போட்டு வந்து நாங்கள் சொதிக்கு தேவையான ஏற்பாடை வந்து நாங்கள் செய்ய போகிறோம்.
சொதிக்கு தேவையான பொருட்களை போடுவோம். குழம்பு ஏற்ற போகிறோமா?
ஓகே, நாங்கள் வந்து குழம்பு கறியை வந்து அடுப்பில் வந்து ஏற்ற போகிறோம்.
குழம்பு ஏற்ற போகின்றோம்.
அடுப்பு நல்லா பத்துது.
ஓமா,
ஓகே, எங்களோட குழம்பு கறியை வந்து நாங்கள் அழகாக ஏற்றிட்டோம். இப்போ வந்து நாங்கள் சொதிக்கு தேவையான வேலைகளை செய்ய என்ன ரதியம்மா?
ஏற்றித்தோம். சொதி வைக்க போகிறோம். ஆமாம்
என்னென்னு சொன்ன மக்களே, மீது கொஞ்சம் கடைக்கு போயிருக்கிறான். அதால் வந்து நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது கொஞ்சம் பொருட்கள் கொஞ்சம் வாங்கணுமாண்டு கடைக்கு போயிருக்கிறான்.
ஆமாம்,
ஓகே, இப்போ வந்து நாங்கள் குழம்பு வச்சாச்சு. சொதிக்கு தேவையான பொருட்களை வந்து கட் பண்ணி எடுப்போம்.
கட் பண்ணி எடுக்க போகிறோம்.
கிழங்கெல்லாம் வந்து கட் பண்ணி எடுப்போம் ரதியம்மா.
ஆமாம்,
ஓகே, ரதியம்மாட வீட்டு கிழங்க வந்து நாங்கள் சொதி வைக்க போகிறோம்.
சொதி வைக்க போகிறோம். மஞ்சள் கிழங்கா வருகின்றது.
மஞ்சள் கிழங்கு. ஆனால் ரதியம்மாட வீட்டு கிழங்கு கொஞ்சம் நல்லா அவியிறது ரதியம்மா.
ஓமா,
கூழ்கிழங்கு.
மாடு வந்து மிதிச்சதால கொஞ்சம் அவிர குறைவு.
மாடு வந்து என்னடா சில நேரம் அதிகமாக கொஞ்சம் வீட்டில் வேலையாக இருக்கக்குள்ள சில நேரம் கேட்டு திறந்திருக்கும், மாடு வந்துடும்னே.
ம் ம் ஆமாம்,
இந்த வேலியாலையும் பூந்து வாரது
நேரம் அதுக்கு சாப்பாடு கொடுக்க தானே மாம் வேணும்.
எல்லாம் உயிர் தானே ரதியம்மா.
உயிரினம்.
அழகாக வந்து ரதியம்மா வந்து கட் பண்ணி எடுக்காங்க.
ஆமாம், இதுவும் ஒரு இனம்,
இது ஒரு இனம், அது ஒரு இனம், ரெண்டு சாதி கிழங்கு இருக்குது.
அதொரு இனம். இது இந்த வீட்டு இனம். இது வெள்ளைக்கிழங்குன்ற.
இது வெள்ளைக்கிழங்கு, அது கொஞ்சம் மஞ்சள் கிழங்கு.
ஆமாம், இது தோலை கண்டியில.
கொஞ்சம் நல்லா வேகமாக அவியும்.
ஆமாம், இதை கொஞ்சம் நாங்கள் அவிச்சு போட்டு தான் பால் விடணும்.
பால் விடணும்.
ஓகே, அதிகமாக வந்து அழகாக வந்து கட் பண்ணி கொண்டிருக்காங்க.
ஓமாம்.
நாங்கள் வந்து பால் சொல்லி தான் வைக்க போகிறோம் இன்றைக்கு.
ஓ,
இன்றைக்கு கொஞ்சம் பால் கொஞ்சம் நாங்கள் கூட வந்து புளிஞ்சு எடுத்துருக்கிறோம்.
புழிஞ்சு எடுத்திருக்கோம்.
இன்றைக்கு வந்து நல்லா ஒரு கட்டி பாலில் தான் வைக்கணும். இது வந்து இரண்டாம் பால், இது வந்து முதலாம் பால்.
ஓமாம். சொதிக்கு நூலாம்பால்
அதே வந்து நாள் எப்படி போகுது உங்களுக்கு?
நல்ல சந்தோஷமாக நல்ல ஹப்பியாக போகுது. ஆனால் கொஞ்சம் நடந்துக்கிறதால காலு கொஞ்சம் கிடக்குது.
தானே ஃபுல் ஓட்டம் தானே, இங்கேருந்து அங்கே போகணும், அங்கேருந்து இங்கே வரணும்.
ஏதோ இந்த வேலஞ்சு முடியங்காலையும் கொஞ்சம் வருத்தம் இல்லாம இருந்தா சரியா. காரு கடத்த உடனே இழுது திட்டு அந்நேர் ஐயா.
அது காட்டாது அதிகமாக. இப்போ ஒரு வேலை செஞ்சு இருக்க போகுது தளரன்னு காட்டாது.
ஓமாம், காட்டாது.
அதே இது இப்போ நடந்தது கொஞ்சம் நேரம் இருந்துட்டு திருப்பி ஒழுங்கி நடந்து தெரிஞ்சா அப்படித்தான்
அது நடந்தா நடந்து தெரியணும்.
நடந்து தெரியணும். நடந்து தெரிஞ்சோம்னு சொன்னால் அந்த இதில் காட்டாது.
ஆமாம். அடுப்பு நல்லா எரியுது நம்மான்.
நல்லா அடுப்பு பார்த்து பாருங்க மக்களே.
நல்லா கொல்லி கொத்தி வச்சு பார்த்தீங்களாம்மா? அந்த மகளை காட்டுங்க.
ஓகே, நாங்கள் இந்த வீட்டு வேலையில் நடக்கிறதால வந்து கொல்லி தான் முக்கியமாக தேவை.
ஆமாம்.
அதெல்லாம் வந்து நாங்கள் ரதியமாட ஒரு கட்டை ஒன்று கிடந்தது, அதை வந்து கொத்தி வச்சிருக்கோம்.
கட்டையில் எங்கிட்ட கிடக்குறேன்னு கட்டை.
கட்டை வேப்பங்கட்டை
ஆமாம்.
கட் பண்ணி முடிஞ்சா ரதியமா?
ஓ, இந்த ஒரு துண்டு அங்கே கிடக்குமா?
கொண்டு கிடக்குது.
முடிய போகுது.
முடிய போகிறது மக்களே. அழகான சொதி, கிழங்கும் தக்காளி பழமும் மாசும் போட்டு ஒரு அழகான சொதி.
சொதி சொதி சொதி. ஆமாம். புரசாக கழுவி எடுக்க போகிறோம்மா.
கழுவி எடுக்கணும். அழகா
நல்லா கலராக இருக்கேனம்மா.
நல்லா சொல்றாரு.
மஞ்சள் கிழங்கு, வெள்ளை கிழங்கு.
ரெண்டு சாதி கிழங்கு எங்கிட்ட
ஆமாம். இது கல்லு கட்டியாண்டு வாக்கட்டா சாப்பிட்டு.
பாருங்க. மாக்காட்டியா கல்லு கட்டியா?
மாக்காட்டியும் கல்லு கட்டியும் நல்ல கிழங்கு.
ரெண்டும் நல்ல கிழங்கு,
ஆமாம்
கசக்கு இல்லாத கிழங்கு.
ஆமாம்.
கலர் கிழங்கு பார்க்க அழகாக இருக்கின்றது. கலர் கிழங்கு பார்த்தீங்களா?
ஓகே,
கலர் கிழங்கு.
கொச்சிக்காய் வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி அவிச்செடுப்போம் கொஞ்சம் தண்ணி விட்டு.
வைக்கணும். ஆமாம்.
அதுக்கப்புறம் பாலை விட்டு எடுப்போம்.
ம்.
கிழங்கு கொஞ்சம் நல்லா அவிஞ்சி வந்தால் தான் கொஞ்சம் கூலாக டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ ஆமாம். கத்திரிக்கோலாலையும் வெட்டுறான்.
கத்தியாலையும் விட்டுறான்.
ஓ
எது ஈஸியாக இருக்கோ அதில் வெட்டி விட்றான். என்ன தெரியுமா,
வெட்டுறான். ம். நிறைய போட்டாலும் உரைக்கணுமா?
உரைக்கும் பார்த்து அளவாக போடுவேன் அதிகமாக.
ஆமாம்.
இந்த சின்ன சின்ன கொச்சிக்காய் தான் அதிகமாக கூடுதலாக உரைக்கிறது. ரெண்டு கொச்சிக்காய் போட்டாலும் 10 கொச்சிக்காய் சமமாக இருக்கும்.
கடுமையாக உரைக்குமா? ஆமாம்.
கடும் உரைப்பாரி. ஓகே, இப்போ வந்து நாங்கள் வெங்காயத்தை கட் பண்ணி
வெங்காயத்தையும் கட் பண்ணி போடுவோம். இறக்க கிட்டாயம் போடலாம், இப்படியும் போடலாம்.
போடலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா அவிஞ்சி வரட்டுமே.
ஆமாம். கறி கொதிக்குது போலம்மா.
கறியையும் பார்க்கணும் ரதியம்மா, ஏன்னா விறகு நல்லா பத்து தானே.
ஆமாம். ஓ
இதை வந்து அழகாக செட் பண்ணி வச்சுட்டு நம்ம குழம்பு கறியையும் போய் பார்ப்போம்.
பார்ப்போம். அழகு தேவையான மாசையும் தட்டி போடுவோம்.
தட்டி போடணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் மாசையும் வந்து அழகாக வந்து தட்டி எடுத்துட்டோம்.
தட்டியாச்சு. இப்போ சொதுக்கி போட போகிறோமா? மாசி சொதி
எங்களோட கிழங்கும் தக்காளி பழமும் மாசியும் சொதி வந்து ரெடி தக்காளி பழம் இப்போ ஒரு அதிகமாக கடைசியில் ஓட்டுறா.
மாசி
கடைசியில்
கடைசியில் போடணுமா? அவிஞ்சது அப்புறம் போடுவோமா?
கொஞ்சம் தூரம் போடுவோம். ஓகே, வாங்க நம்ம இதை மூடி வச்சுட்டு வந்து இல்லைன்னா நம்ம குழம்பு கறியை வந்து செட் பண்ணி பார்த்துடலாம்.
ஆமாம்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் குழம்பு கறியை வந்து பார்க்க போகிறோம்.
பார்க்க போகிறோம்.
என்னென்னு சொன்னாங்க, குழம்பு கறி வந்து கொதிச்சு வருது.
ஆமாம், அழகாய் வந்து விட்டது.
அழகாக கொதிச்சு வந்து ரதியம்மா.
ஓ.
நல்லா அவிஞ்சிட்டு.
ஆமாம், தலப்பா கொஞ்சம் போடுவோம்.
தலைப்பால் விட்டா இருக்கிற அதிகம்.
தலப்பால் விட போகின்றோம்.
ஓகே, தலைப்பால் விட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் பிரட்டி விடுவோம் அதிகமாக.
ஆமாம்.
அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் கறி.
ஆமாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் போட போகிறோம்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் கருவேப்பிலை
கருவேப்பிலை போட போகிறோம். மரத்தில் ஒரு கொஞ்சம் தாமா.
கொஞ்சம் தான் இருக்கேனே.
ஆமாம்.
கருவேப்பிலை விட்டால் தான் கொஞ்சம் கறி நல்லா வரும்.
ஆமாம். இப்போ அழகாய் கொதிச்சு வந்து திறக்கும் என்னம்மா?
நீ வந்து இறக்குற அதிகமா?
ஆமாம், இறக்குறேன்.
ஓகே, இறக்கிடுவோம் என்ன?
இறக்கி.
நல்லா மூடி போட்டு இறக்குற அதிகமாக.
ஆமாம்.
கருவேப்பிலை கொஞ்சம் வேகட்டும் என்ன? ஓகே, இப்போ வந்து நாங்கள் குழம்பு கறியை வந்து அழகாக இறக்கிட்டோம். இப்போ வந்து நாங்கள் இதுக்கு சொதிக்கு தேவையானது மஞ்சள் தூள் இறக்கி
ஆமாம். மஞ்சத்தூள் போடுவோம். அளவுக்கு தேவையான உப்பு போடணும். உப்பு போடவில்லை.
குழம்பு வந்து அழகாக வந்து இறக்கியாச்சு. இப்போ வந்து நாங்கள் சொதியை வந்து அடுப்பில் ஏற்ற போகிறோம்.
உப்பு போட்டாச்சு.
இப்போ வந்து இதை வந்து அடுப்பில் ஏற்ற வேணா ரதி.
அடுப்பில் ஏற்றுவோம். ஒரு வாரம் சொதி சட்டி அழகாக ஏற்ற போகின்றோம்.
ஓகே, இது வந்து எங்களை அழகான சொதி.
ஆமாம்.
அழகாக வந்து எங்களை சொதி சட்டியை வந்து ஏற்றியாச்சு. இப்போ கொஞ்சம் அவியட்டு ஏன்னா ரதியம்மா?
ஆமாம், அவஞ்சதுக்கு பிறகு.
கிழங்கு அவிஞ்சதுக்கு அப்புறம் வந்தாங்க பால் ஊற்றுவோம். பால் ஊற்றும் போது விரிய தொடர்றோம். ஓகே, இப்போ வந்து எங்கட கிழங்கு வந்து அவிஞ்சி வந்து ஓகே,
அவிஞ்சு விட்டுது. ஆமாம். இதை பிரட்டி விடுவோம் அழகானம்மா. ஓமா, ஒட்டி பிடிச்சதுமா. ஐயையோ, நிச்சயமா நான் நினைக்கலம்மா இது அவிஞ்சிட்டுப்பா.
நல்லா அவிஞ்சிட்டு. நல்லா கூலாக போய்.
இருமனத்தில் ஓட்டமான் பார்த்தீங்களா?
நல்லா அவிஞ்சிட்டு ரதியம்மா.
ஓமான்.
ஓகே, இப்போ நீங்கள் பால் எடுத்தா
பால் எடுத்து வந்து ஊற்றுவோம். தக்காளி பழத்தை போடுவோம்.
ஓகே, எங்களோட சொதிக்கு தேவையான பாலை
சொதிக்கு தேவையான பால்.
ஓகே,
நாங்கள் கொஞ்சம் ஆற்றி விடுவோம்.
வந்து அழகான சொதி வந்து தயாராகி வருது.
தயாராகி வருகுது.
இப்போ வந்து இந்த பால் வந்து அழகாக வந்து கொதிச்சதுக்கு பிறகு நாங்கள் தலைப்பால் ஊற்றணும்.
நாங்கள் இப்போ தக்காளி பழம் போட போகிறோம்.
ஓகே, எடுத்து அதிகமாக தக்காளி பழத்தை.
ஓமா
ஓகே, இப்போ நாங்கள் வந்து சொதிக்கு வந்து தக்காளி பழத்தை வந்து கட் பண்ணி எடுக்கணும்.
ஓமா,
எங்களோட சொதிக்கு தேவையான தக்காளி பழத்தை வந்து நாங்கள் கட் பண்ணி எடுப்போம்.
கட் பண்ணி எடுக்க போகிறோம்.
தக்காளி பழம் தான் புளி.
புளி.
இதுக்கு கொறுக்கா புளியோ பழப்புளியோன்னு போடுறதில்லை, தக்காளி பழம் தான் போடுறது.
ஓமா,
ஓகே, 4 4 8 துண்டு.
எட்டு துண்டரிக்கி.
ஓகே
இப்போ நாங்கள் போட போகிறோம் போடுறதுக்கு.
ஓகே, வாங்க ரதியம்மா, தக்காளி பழத்தை வந்து போடுவோம்.
ஆமாம்
ஓகே, இப்போ வந்து கொஞ்சம் பிரட்டி விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும் ரதியம்மா.
ஆமாம்,
கொதிக்கிறதுக்கு பிறகு வந்து நம்ம தலைப்பால் விட்டு இறக்குனா சரி.
விடுவோம். ஆமாம்,
ஓகே, இப்போ வந்து அழகாக வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும்.
இப்படி இருக்கட்டும். கறி அழகாக கொதிச்சு விட்டது என்னம்மா. இப்போ தலைப்பால் விடுறோம் நாங்கள்.
ஓகே, அழகாக வந்து கொதிச்சு வருது. ஓகே, இப்போ வந்து நாங்கள் தலைப்பாலை விட்டாச்சு.
ஆமாம், ம், நல்லா கரைந்து வந்தது.
இப்போ அழகாக வந்து கொதிச்சு வருது. ஏன்னா ரதியம்மா, எங்கட அழகான கட்டிப்பால் வந்து தயாராகிட்டு. ரதியம்மா, ஓகே, வீடியோ முடிச்சுக்கொள்ளு.
ம், ஓ முடிப்போம்மா.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் அழகாக வந்து தலைப்பாலை விட்டாச்சு. இந்த அளவோட வந்து நம்ம வீடியோ முடிச்சுக்கொள்ளும்.
ஓ முடிப்போம்மா.
ஏன்னா ரதியம்மா?
ஓமாம்
ஓகே மக்களே, இந்த அளவோட நாங்களும் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள அப்புறம் இன்றைக்கு ரதியம்மாட கையால் வந்து சமைச்ச கறி எப்படி இருந்தேன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ரதியம்மா, உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க, எப்படி இருந்த இன்றைக்கு?
ஓமாம், பரவாயில்ல, நல்ல சந்தோஷம், நல்ல ஹாப்பியாக இருந்துக்குமான். இந்த கறி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பா போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்கள் காணொலியில் பகிர்ந்து கொள்ளுவோம். வீடியோ முடித்து கொள்கின்றோம். பாய்.